வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன ஆன்மீக கேள்வி, ஒரு ஐயம் தெளிதல்னு சொல்லலாம். முன் ஜென்மம்னு ஒன்று இருக்குது. அதில் நம்ம சில பாவங்கள் செஞ்சிருக்கிறோம். வினை, அந்த முன் ஜென்மத்தின் வினை நம்ம இந்த ஜென்மத்தில் தொடர்ந்து வந்து தாக்கும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அதிலிருந்து மனிதன் விடுபட ஏதேனும் வழி இருக்கிறதா இன்னும் ஒரு கேள்வியை கேட்டோம்னா அதுக்கான பதில் கொஞ்சம் விரிவாக. ஒருவர் தனது வீட்டில் நிறைய பசுமாடுகளை வளர்த்து வந்தாராம். பால் கிடைக்குமோ என்று எங்கேயோ ராஜஸ்தானில் ஒட்டகத்தை தேடிக்கொண்டு போனாராம். அது மாதிரி அல்லவா இருக்கிறது நீங்கள் கேட்பது. நமது சாஸ்திரத்தில் வேலையே முன்ஜென்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கான வழியை சொல்வது தான். ஏதேனும் வழி உண்டா என்று கேட்டால் என்ன சொல்வது? நம் ஊரில் பிறந்தவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனை இருக்கிறது. அவரவர் சிந்தனைக்கு தகுந்த விதமாகவே முன்ஜென்ம வினை தீர்த்து கொள்ள வழிகள் இருக்கின்றன. அப்படி வழிகளை காட்டுவது தான் நமது சாஸ்திரங்கள். வேதம் சொல்கிற வழிக்கு மீமம் சா மீமம் சா என்று பெயர். அதன்படி வினையை தீர்த்து கொள்ள வேண்டுமா ஆனால் யாகங்கள் உண்டு. வேதாங்கம் என்று ஒரு முறை இருக்கிறது. அதன்படி சந்நியாசம் வாங்கி கொண்டு போகலாம். யோகா அபியாசங்கள் செய்தும் வினையை தீர்த்து கொண்டு மோட்சத்தை அடையலாம். இப்படி முன்ஜென்ம வினையை தீர்த்து கொண்டு மோட்சத்தை அடைந்து நிரந்தர சந்தோஷத்தை அடைய வழி சொல்வதை தான் அனைத்து விதமான சாஸ்திரங்களும் சொல்கிறது. அதாவது இனிப்பு ஒன்று தான், ஆனால் எத்தனை விதவிதமாக அந்த இனிப்பு பண்டங்கள் ஸ்வீட் ஸ்டாலில் வச்சுருக்கிறாங்க. அது மாதிரி உலகத்தில் நம்ம எல்லா சாஸ்திரங்களும் சொல்வது முன்ஜென்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கான வழிகளை தான். அதற்கு வெவ்வேறு வழிமுறைகள் சொல்லப்பட்டிருப்பது. ஆனால் இலக்கு ஒன்று தான் தெளிவாக பதில் சொல்கிறாங்க. அதாவது நம்ம வீட்டிலேயே பல பசுமாடுகளை வச்சுக்கிட்டு பால் வாங்கணும்னு ஒட்டகம் தேடிக்கிட்டு ராஜஸ்தான் போன கதைன்னு இதுக்கு ஒரு விளக்கமான ஒரு பழமொழியும் சொல்கிறாங்க. அதனால் நாம் தேடுவது அதற்கான வழிமுறைகள் நம்மளை சுற்றி இருக்குது. கொஞ்சம் உத்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.